Hi friends, welcome to Simple Vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி காரசாரமான சின்ன வெங்காய கார சட்னி, இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு கார சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம்.
சட்னி ரொம்ப டேஸ்ட்டான முறையில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தில் தான் கட்டாயம் செய்ய வேணும். பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டான முறையில் சட்னி வந்து கிடைக்காது. கண்டிப்பாக சின்ன வெங்காயத்தை வச்சு நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு தடவை இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு இட்லி கூடுதலாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு அருமையான சுவையை கொடுக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு வதக்க வேணும். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திட்டு இதில் உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனும் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனும் சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் சட்னி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுங்க. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும். காஞ்ச மிளகாய் வந்து ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த கார சட்னிக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக இருந்தால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு காஞ்ச மிளகாய் பொன்னிறமாக வந்த உடனே இதில் பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தினீங்கன்னா ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இஞ்சி வந்து சின்ன துண்டாக எடுத்து மேல் தோலியை எடுத்துட்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து குறைவான தீயில் வச்சு வதக்க வேணும். இப்போ வதக்கி வந்த உடனே இதில் சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்து அதை மேல் தோலியில் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். முழுசாக சேர்த்தும் போது சீக்கிரம் வதக்காது, அதனால் கட் பண்ணி சேர்த்திக்கங்க. பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்க. பொடி வெங்காயம் இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்திக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறமா கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கணும். நீங்கள் கல்லுப்பு முதல்லையே அனைத்துமே சேர்த்தக்கூடாது. இந்த சட்னிக்கு தேவையான கல்லுப்பை முழுமையாக முதல்லையே சேர்த்திடாதீங்க. கடைசியாக கொஞ்சம் சேர்த்தணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வதக்கிட்டு வெங்காயத்தை இப்போ இதோட நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி கால் கிலோ எடுத்துருக்கிறேன். கால் கிலோ சின்ன வெங்காயம், கால் கிலோ தக்காளி சரிசமமாக எடுத்து நான் இந்த சட்னிக்கு சேர்த்திருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். குறைவான தக்காளி எடுத்திங்கன்னா டேஸ்ட் வந்து கம்மியாயிரும். அதனால் தக்காளி கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கணும். நல்லா புளிப்பு தன்மையாக இருக்கும். நம்ம புளி சேர்த்தாதனால இது தக்காளி மட்டுமே நான் சேர்த்துறனால நீங்கள் கூடுதலான தக்காளி எடுத்துக்கங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தீ வச்சுட்டு வதக்கிக்க வேணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனிங்கன்னா நல்லா வதக்கி வந்துடும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி வதக்கிக்க வேணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தக்காளி வந்து ஓரளவுக்கு வதக்கணுன்னு குறைவான தீ வச்சுட்டு மீண்டும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிங்கன்னா நல்லா பச்சை வாசம் போய் நல்லா குழைய தக்காளி வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழைய வெந்து வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி நல்லா வேக வச்சிங்கன்னா தான் பச்சை வாசம் அடிக்காது. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு சேர்த்திக்கலாம். மல்லித்தழையும் ஒரு கை நிறைய சேர்த்திக்கலாம். ரெண்டும் சேர்த்தும் போது ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கனாவே போதுமானது. நீங்கள் நல்லா வதக்கிட்டிங்கன்னா, அடுப்பை வந்து ஆனில் வச்சுட்டு வதக்கிட்டிங்கன்னா வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தண்ணி வந்து கட்டாயம் சேர்த்தக்கூடாது. தக்காளியிலும் சின்ன வெங்காயத்துலையுமே தண்ணி இருக்கும். தண்ணி சேர்த்துனிங்கன்னா கெட்டித்தன்மையில் வராது. அதனால் தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிக்க வேணும். கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டான முறையில் இருக்கும். பாருங்கள், நல்லா கொரகொரப்பாக சட்னி வந்து அரைச்சி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு நீங்கள் தாளிப்பு கொடுக்கணும் கட்டாயம் இல்லை. தாளிப்பு கொடுக்கறதா இருந்தாலும் நீங்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் தாளிப்பு கூட கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க ரொம்ப சுவையான முறையில் காரசாரமான சின்ன வெங்காய கார சட்னி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மீண்டும் மீண்டும் இந்த டேஸ்ட்டில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட் கொடுக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா வகை சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு தெரிஞ்சுட்டு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.